இப்போ bjp க்கு எதிராகத்தான் SDPI இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாசிச சக்திகளுக்கு எதிராக SDPI இருக்கிறது. அப்போது அதனோடு கூட்டணி வைக்கக்கூடிய அதிமுகவோடு SDPI இல்லை. இப்போ நேற்றே கூட வந்து அதிமுகவுக்கு என்ன நடக்குதுன்னா, ரெட்டை சின்ன உச்சநீதிமன்றத்தில் நடக்குது. ஒரு பக்கம் வழக்கு போயிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் இங்கே வந்து அமித்ஷா உட்காந்துட்டு இருக்காரு. வெளிப்படையான மிரட்டப்பட்ட க கட்ட பஞ்சாயத்து தான். இப்போ எடப்பாடிக்கு இதில் விருப்பம் இல்லை, அது வெளிப்படையாகவே தெரியுது.
இது என்ன சார் புதுசாக இருக்குது? எடப்பாடி பழனிசாமியை பக்கத்தில் உட்கார வச்சு தான் அலையன்ஸே வந்து அறிவிக்கிறாங்க.
ஆமாம், நடக்குது,
அதுன்னு அவருக்கு தெரியாது, அவருக்கு விருப்பம் இல்லை, அவருக்கு உடன்பாடு இல்லை, இதெல்லாம் மு க ஸ்டாலினுக்கு தெரியாது, ஆனால் கீழே இருக்கிறவங்க தான் பண்ணிட்டாங்கன்னு திமுக காரங்க சொல்கிற மாதிரி நீங்களும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
தெரியாது. இல்லை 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 அப்போ இது கட்டாயப்படுத்தப்பட்டு மிரட்டப்பட்ட கூட்டணி. இது வந்து இயற்கையாக நான் வந்து ஒரு தேர்தல் அலையன்ஸ் மாதிரி இயற்கையாக நடக்குது இல்லை. இப்போ திமுக கூட்டணி இல்லை, தேர்தல் அலையன்ஸ் எனக்கு இந்தந்த டிமாண்ட் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கூட்டணி நடக்குது.
இயற்கையாக அமையல, ஏன் வெளியில் வந்தீங்க நீங்கள்?
இது இயற்கையான கூட்டணி கிடையாது. இது
ஃபைட் பண்ணுங்க, உங்கள் கூட்டணி தலைவரை போய் கேளுங்க, உங்களை மிரட்டிட்டாங்களா, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்க.
மிரட்டிட்டாங்க, மிரட்டிட்டாங்கன்றது வெளிப்படையாகவே தெரியுது. இதில் என்ன சொல்றதுக்கு இருக்குது? மிரட்டிட்டாங்க, மிரட்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வெளிப்படையாக தெரியுது. இப்போ அதிமுகவுக்கு ரெஸ்ட் இன் பீஸ் வேணாம்னு சொல்லலாம். அதிமுக இதற்கு மேலே தமிழ்நாட்டில் இதற்கு மேலே எழும்ப முடியாத ஒரு கட்சியாக, இதற்கு மேலே அதனால் முஸ்லீம் மக்கள்கிட்ட எந்த நம்பிக்கையும் இதற்கு மேலே பெற முடியாது.
அதை எப்படி டாக்டர் திருமாவளவன் சமரசம் சிலவற்றை செய்து கொண்டு இந்த கூட்டணியில் நீடித்துக் கொண்டிருக்கிறாரோ அதே போன்ற சமரசங்களை செய்து கொண்டு கூட்டணியில் இணைவதற்கு SDPI தயாராகிவிட்டது.
இல்லை, அது கன்ஃபார்ம் கிடையாது. இன்னும் இல்லை, இப்போது வரைக்கும் எந்த கன்ஃபார்மும் கிடையாது.
எப்படி இவ்வளவு உறுதியாக சொல்ல முடியும் உங்களால்?
நான் இந்த தேர்தலில் திமுகவோடு இருக்கிறேனா இல்லை டிவிகேவோடு இருக்கிறேனாலும் எல்லாத்தையும் கடந்துட்டு நாம் தமிழ்நாட்டு நலன்ல இருந்து பார்த்தோன்னா ஒரு செக்ஷன் ஆஃப் கிளாஸ் வந்து சங்கியாக மாறுவோம். நான் இன்னொன்று சொல்லுவேன், அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஜெயக்குமார் போன்றவர்கள், இன்னும் இருக்கக்கூடிய மிதவாத தரப்புகள், அன்வர் ராஜாவிலேருந்து ஓஎஸ் மணியன்லேருந்து இந்த மாதிரியான முன்னாள் அமைச்சர்கள், ஒரு மிதவாத தரப்புகள் எல்லாம் டிவிகே பக்கம் போகணும்னு சொல்கிறேன்.
அன்வர் ராஜா உட்பட பல தோழர்கள் இருக்காங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கிறார் SDPI கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய தோழர் அஸ்வத் ஷரியத் அவர்கள். வணக்கம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதிமுக பாஜக கூட்டணி வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே நேரில் வந்து பேசிட்டு போயிட்டாரு. அதிமுகவுக்கு பிரச்சனை இருக்குது, அது அதிமுக அப்படி அணுகிறாங்கிறதெல்லாம் இருக்கட்டும். இன்றைய நிலைமையில அதிமுகவோடு SDPI கட்சி கூட்டணியில் நீடிக்கிறதா நீடிக்கவில்லையா?
கூடா நட்பு கேடாய் முடியும்ட்டு தமிழ்நாடு SDPI கட்சியின் தலைமை, முபாரக் தலைமையில் இருக்கக்கூடிய தலைமை சொல்லியிருக்கிறாங்க.
எஸ்டிபிஐ கட்சி இருக்கக்கூடிய இடங்களில் bjp இருக்காது, bjp இருக்கக்கூடிய இடங்களில் எஸ்டிபிஐ இருக்காது என்பது மிக எளிமையான உண்மை. இப்போ bjp க்கு எதிராகத்தான் எஸ்டிபிஐ இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாசிச சக்திகளுக்கு எதிராக எஸ்டிபிஐ இருக்கிறது. அப்போது அதனோடு கூட்டணி வைக்கக்கூடிய அதிமுகவோடு எஸ்டிபிஐ இல்லை.
அப்போ இன்னைக்கு அதிமுக கூட எஸ்டிபிஐ கட்சி இல்லை அப்படின்றது வந்து இன்றைய சுச்சுவேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? இதுக்கு முன்னாடி தெரியாதா உங்களுக்கு?
இல்லை, நமக்கு வந்து முன்னாடி தெரியும், அனுமானங்களின் அடிப்படையில் யூகங்கள் அடிப்ப அவங்க இங்கே போயிடுவாங்களோ. அப்போ இந்தியாவில் இன்னைக்கு பாசிச சூழல் இருக்குது. எல்லா தரங்களிலும் எல்லா மட்டங்களிலும் எல்லா அமைப்புகளையும் அந்த தரப்பு வந்து தன்னகத்தே வந்து இடி ரைடு இருக்கலாம், இல்லை வருமான வரித்துறை இருக்கலாம், இல்லை என்ஐஏ இருக்கலாம், இல்லை எஸ்டிபிஐ கட்சியின் அலுவலகங்களே கூட இடி ரைடு இந்தியா முழுக்க இது பண்ண வச்சு ஒரு எம்புரான் படம்னு ஒரு படம் வருது. படம் அந்த மறுநாள் வந்து கோகுலம் இதில் போயிட்டு இடி ரைடு நடக்குது. அப்போ bjp எல்லா நிறுவனங்களையும் தன்னுடைய அரசு ஏஜென்சிகளின் வழியாக த தனியார் அமைப்புகளின் வழியாக மிரட்ட தான் செய்கிறாங்க. இப்போ நேற்றே கூட வந்து அதிமுகவுக்கு என்ன நடக்குதுன்னா, ரெட்டலை சின்ன உச்சநீதிமன்றத்தில் நடக்குது, ஒரு பக்கம் வழக்கு போயிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் இங்கே வந்து அமித்ஷா உட்காந்துட்டு இருக்காரு. வெளிப்படையான மிரட்டப்பட்ட க கட்ட பஞ்சாயத்து தான்.
கட்ட பஞ்சாயத்தா?
மேலே உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு போயிட்டு இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் போயிட்டு இருக்கு. ரெட்டலை இருக்குமா இருக்கக்கூடாதா, இன்னொரு பக்கம் இபிஎஸ் ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம்னு ஒன்று ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் போயிட்டே இருக்கு. கடந்த ஒரு ஒரு மாதமாக செங்கோட்டையன் வந்து போயிட்டு இருக்கிறாரு. இந்த இன்னொரு பக்கம் எஸ்பி வேலுமணி போன்ற தரப்புகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. கட்சி இருக்குமா இல்லை ரெட்டலை சின்னம் இருக்குமா வெளிப்படையாக இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு போகுது. மா மாநிலத்தில் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறார். மத்தியானம் வரைக்குமே வந்து எடப்பாடி தலைமையில் வந்து போய் சந்திக்கல, அமித்ஷாவை சந்திக்கல. முதல்ல என்டிஏ அலையன்ஸ்ன்ட்டு பின்னாடி பேனர் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து bjp ப்ரெஸ் மீட்டுன்னு மாற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தலைவர் bjp யோட தலைவர் மாற்றுறதுக்கான பேனர் மாற்றினாங்க. திருப்பி என்டிஏன்னு வராங்க. அப்போ ஒரு மூணு நாலு மணிக்கு மேலே தான் வந்து முடிவு ஆகுது. அது வரைக்குமே கூட பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்குது. அப்போ அவர்கள் போயிடுவாங்களா? முன்னாடி தான் அதிமுக கூட்டணியில் தான் bjp இருந்துச்சுல, போயிடுவாங்க. அப்போ நம்மளோட நோக்கம் என்ன, தமிழ்நாடு செக்யூலர் பாலிடிக்ஸ்குள்ளால இருக்கணும், தமிழ்நாடு மதவாத அரசியலுக்குள்ளால இருக்கக்கூடாது. இப்போ அந்த சுச்சுவேஷனில் பார்த்தோம்னா அதிமுக போன்ற ஒரு வெகுஜன ஏற்பு கொண்ட கட்சி bjp யோடு இருக்கக்கூடாதுன்றதான் எஸ்டிபியோட நோக்கம். அப்போ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் அந்த கூட்டணி. அப்போ அது ஒரு தேர்தல் கூட்டணி, அதையும் தாண்டி தமிழ்நாட்டோட மக்கள் நலன் கருதி தான் அந்த கூட்டணி நடக்குது. அதையும் மீறி போகிறாங்க. இன்னொன்று bjp நம்ம நம்ம ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் என்டிஏ அலையன்ஸ்ல இருந்து நாங்கள் போட மாட்டோம், அதிமுகவின் தலைமையில தான் கூட்டணி வைப்போம் அப்படின்றாங்க.
எடப்பாடி தலைமையில் தான் தமிழ்நாட்டில் கூட்டணின்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், என்டிஏ அலையன்ஸ்ல கிடையாது. அப்போ நான் நிபந்தனைகள் எதையும் நான் போட போடலை அப்படின்றாங்க. இப்போ இந்த அளவுக்கு bjp சமரசத்தோடு உள்ள வந்து ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. கடந்த சட்டமன்ற தேர்தலையும் கூட பத்து சதவீத வாக்கு வித்தியாசத்துல தான் தோத்தும் போயிருக்கிறாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல தமிழ்நாட்டில் ஏன் ராஜேந்திர பாலாஜி வரைக்கும் வெளிப்படையாக சங்கியா பேசின ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் அதுக்கப்புறம் ராஜேந்திர பாலாஜி போன்ற இல்லை அதிமுக அமைச்சர்கள் பேசியக்கூடிய எஸ்டிபி கூட்டணி வந்ததுக்கப்புறம் பேசக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கவனிங்க. bjp யோடு இருக்கும்போது அதிமுக அமைச்சர்கள் வந்து அந்த பொறுப்பாளர்கள் வரைக்கும் பேசக்கூடிய, இப்போ எடப்பாடிக்கு இதில் விருப்பம் இல்லை, அது வெளிப்படையாகவே தெரியுது.
இது என்ன சார் புதுசாக இருக்குது? எடப்பாடி பழனிசாமியை பக்கத்தில் உட்கார வச்சு தான் அலையன்ஸே வந்து அறிவிக்கிறாங்க.
ஆமாம், நடக்குது,
அதுன்னு அவருக்கு தெரியாது, அவருக்கு விருப்பம் இல்லை, அவருக்கு உடன்பாடு இல்லை, இதெல்லாம் மு க ஸ்டாலினுக்கு தெரியாது, ஆனால் கீழே இருக்கிறவங்க தான் பண்ணிட்டாங்கன்னு திமுக காரங்க சொல்கிற மாதிரி நீங்களும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
தெரியாது. இல்லை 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 அப்போ இது கட்டாயப்படுத்தப்பட்டு மிரட்ட மிரட்டப்பட்ட கூட்டணி. இது வந்து இயற்கையாக நான் வந்து ஒரு தேர்தல் அலையன்ஸ் மாதிரி இயற்கையாக நடக்குது இல்லை. இப்போ திமுக கூட்டணி இல்லை, தேர்தல் அலையன்ஸ் எனக்கு இந்தந்த டிமாண்ட் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கூட்டணி நடக்குது.
இயற்கையாக அமையல, ஏன் வெளியில் வந்தீங்க நீங்கள்?
இது இயற்கையான கூட்டணி கிடையாது. இது
ஃபைட் பண்ணுங்க, உங்கள் கூட்டணி தலைவரை போய் கேளுங்க, உங்களை மிரட்டிட்டாங்களா, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்க.
மிரட்டிட்டாங்க மிரட்டிட்டாங்கன்றது வெளிப்படையாகவே தெரியுது. இதில் என்ன சொல்றதுக்கு இருக்குது? மிரட்டிட்டாங்க, மிரட்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வெளிப்படையாக தெரியுது.
ம்
இப்போ அதிமுக, டிவிகே, எஸ்டிபிஐ இந்த அலையன்ஸை ஃபார்ம் பண்ண விடாமல் இந்த ஒரு அலையன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் நிகழப்போவதாக இருந்துச்சு. இப்போ இந்த அலையன்ஸ் வந்து ஒரு செக்யுலர் அலையன்ஸாகத்தான் இருக்குது. அப்போ bjp யை தனித்து விடப்பட வேண்டும்ன்றது தான் எஸ்டிபிஐயோட நோக்கம். bjp தமிழ்நாட்டில் அரசியல் அனாதாக்கப்படும்.
ஐசோலேட் பண்ணப்படணும்.
அப்போ அந்த அந்த கட்டத்தில் அண்ணா, நீங்கள் க ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாமகவின் தலைவர் வந்து மாற்றப்பட்டாங்க, திருப்பி ராமதாஸே வராங்க. அப்போ தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து வக்பு தீர்மானத்திற்கு எதிராக வந்து பாமக ஆதரவு தெரிவிக்கிறாங்க, திமுக கொண்டு வந்து.
ஆமாம்,
ஆனால் மத்தியில் போகும்போது அன்புமணி வந்து அங்கே வந்து எதிராக தெரிவிக்கிறாரு. அது எதிராக இல்லை இல்லை ஆமாம் சாரி புறக்கணிக்கிறாங்க.
எதிர் தெரிவிக்கல அவரு, அவர் பங்கெடுக்கல, அவர் வெளியில புறக்கணிச்சிட்டாரு.
இங்கே வந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து திமுக கொண்டு வந்த தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ஆதரிச்சு தான் வாக்கு செலுத்துறாங்க.
இல்லை, அப்போ இந்த தீர்மானம், அப்போ இந்த செட்டப்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
இன்னொரு பக்கம் அன்புமணி செயல் தலைவராக மாறுறார், இன்னொரு பக்கம் ராமதாஸ் இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் டிவிகே வாஸ் ஏடிஎம்கே இந்த அலையன்ஸ் வந்து ஒரு செக்யூலர் அலையன்ஸ் உருவாகிறதுக்கான சூழல் தமிழ்நாட்டில் இருந்துச்சு.
யார் சார் சொன்னா? அப்படி ஏதாவது ஒரே ஒரு காட்சி ஒன்று காமிங்களேன்.
ம்
விஜய் இதை சொன்னாரு, புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரு, எடப்பாடி சொன்னார், ஏதாவது ஒரு ஒரு ஒரே ஒரு காட்சி காமிங்க.
இல்லை, விஜய் இது சொல்றாரு. இப்போ சமிக்கைகள் தான். இப்போ விஜய் இது சொன்னாரா அதிமுகவை குறித்து? விஜய் இது வரைக்கும் இன்னும் இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரே தவிர இது வரைக்கும் அதிமுகவை குறித்து எந்த விமர்சனம் ரீதியாக விஜய் எந்த ஸ்டேட்மெண்ட்ஸும் இந்த நாள் வரைக்கும் கொடுக்கல. அப்போ ஒரு செக்யூலர் அலையன்ஸ் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சே தவிர அது முழுசாக உறுதியாயிடுச்சு, இவங்க வந்து வெளிப்படையாக சொன்னாங்க இப்படியெல்லாம் சொல்லலை. அப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு, அதற்கான சூழல் அமையப்பட்டிருந்துச்சு. இது எல்லாத்தையும் bjp ஒரு பக்கம் தன்னுடைய ஏஜென்சிகள் வழியாக வெளிப்படையாக மிரட்டப்பட்ட ஒரு கட்ட பஞ்சாயத்தான் நடந்திருக்குது. இப்போ அதிமுகவுக்கு ரெஸ்ட் இன் பீஸ் வேணாம்னு சொல்லலாம். அதிமுக இதற்கு மேலே தமிழ்நாட்டில் இதற்கு மேலே எழும்ப முடியாத ஒரு கட்சியாக, இதற்கு மேலே அதனால் முஸ்லீம் மக்கள்கிட்ட எந்த நம்பிக்கையும் இதற்கு மேலே பெற முடியாது அதிமுக. அது இல்லாமல் ஒரு வெ வெகுவான ஜனநாயக சக்திகளால் இனிமே அதிமுக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கட்சியாக மாறி bjp அலைன்ஸ் உள்ள போனதுனால தான்.
எதனால எதனால அப்படி மாறுச்சு? நீங்கள் போய் மரியாதைக்குரிய முதலமைச்சரை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உங்கள் கட்சியின் தலைவர்.
ம் சரி ம்
எதுக்காக மீட் பண்ணீங்க, என்ன காரணம்? ஏன்னா அவர் சாயங்காலம் bjp மீட் பண்ண போறாரு, நம்ம அதுக்கு காலையிலே மீட் பண்ணிடுவோம் அப்படின்றதுக்காக மீட் பண்ணீங்க.
வக்பு திருத்த இல்லை
கூட்டணிக்காக நீங்கள் போய் பேசுனீங்கன்னு சொல்கிறேன், மறுக்க முடியுமா உங்களால்?
இல்லை அப்படி கிடையாது. அப்போ வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக திமுக இருக்குது தமிழ்நாட்டில். அப்போ இன்னும் அதிமுகவும் இருக்குது, அதிமுகவும் இருந்துச்சு.
அதிமுக இருக்கா? ஓகே, சரி.
மத்தியில் பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டாங்க, மாநிலத்திலையும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, தீர்மானத்திற்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க எதிராக. இப்போ இதெல்லாம் நடக்குது. அப்போ இந்தியா முழுக்க நான் ஒரு முஸ்லீம் பொசிஷன்லேருந்து ஒரு மைனாரிட்டி பார்ட்டியிலேருந்து அப்போ எனக்கு ஆதரவு, இப்போ நான் காங்கிரஸை குறித்து விமர்சிக்கிறேன், திமுகவை குறித்து விமர்சிக்கிறேன். அப்போ இன்னைக்கு உள்ள சூழலில் முஸ்லீம்கள் ஒரு பொலிட்டிக்கல் அன்டச்சபிள்ஸாக தனித்து விடப்படக்கூடிய சூழல் இருக்குது. அப்போ வக்பு தீர்மானத்திற்கு இப்போ திருத்த சட்டத்திற்கு எதிராக யார் பேசினாலும் அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழலில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அது வந்து காங்கிரஸ் பேசினால், காங்கிரஸ்லேயே ராகுல் காந்தியும் பேசலை பார்லிமெண்ட்ல, மிச்சம் எல்லாத்துக்கும் பேசும்போது சைனாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே வந்து பார்லிமெண்ட்ல டிஸ்கஷன்.
இல்லை, பேசாததுனாலலாம் நீங்கள் வந்து அவர் எதிர்க்கலன்ற மாதிரியான ஒரு கருத்தோட்டத்தை உருவாக்காதீங்க.
ம்
அவங்க கட்சியினுடைய நோக்கம், அவங்களுடைய இலக்கு என்ன?
இல்லை அதுதான் சொல் இல்லை அதுதான் நான் சொல்கிறேன்.
வக்பை எதிர்க்கிறாங்களா இல்லையா அந்த திருத்த சட்டத்தை?
அப்போ இதெல்லாம் நடக்குது, இந்த முரண்பாடுகள் எல்லாம் இருக்குது. அப்போ நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், ராகுல் காந்தியை சொல்கிறேன். இல்லை
இல்லை, ஏன் why you you were met Mister M K Stalin? எதுக்காக மீட் பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
இது நன்றி தெரிவிக்கிறதுக்கு
எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டியது நீங்க?
எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சார்.
நாம் தமிழர் கட்சிக்கு நன்றி நன்றி தெரிவிங்க, டிடிவிக்கு நன்றி தெரிவிங்க, எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு வாங்க.
எல்லாம் இப்போ நான் கடந்த வாரமே கூட வந்து அறிக்கை கொடுத்த
டிவிக்கு நன்றி தெரிவிங்க, விஜய்க்கு நன்றி தெரிவிங்க.
விஜய்க்கு என்னங்க இருக்கு இங்க பார்லிமெண்ட்ல இது ஒரு விவாத பொருளா மாத்தி இருக்கிறாங்க.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க என்ன பண்றீங்கன்னா, திமுகவோட இப்போ நீங்க கூட்டணிக்கு போகணுன்ற முடிவுக்கு வந்துட்டீங்க. அப்படி வந்ததன் காரணமாகத்தான் நேரடியாக போய் மீட் பண்ண வந்திருக்கிறீங்க.
அப்படிலாம் கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிட்டு வந்தபோது என்ன சொன்னாரு? நாங்கள் மக்கள் நலனுக்காக பேசிட்டு வந்தோம்னாரு.
ம்
அதனுடைய பின்னணி என்னங்கிறது உங்களுக்கும் தெரியும், அரசியல் தெரிஞ்ச உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும் எதுக்காக போயிட்டு வந்தாருன்னு.
ம்
அப்போ அதே மாதிரி தான் நீங்களும் போயிட்டு சொன்னா ஏன் அதை மறுக்கிறீங்க?
இல்லைங்க, இப்போ இந்தியா முழுக்க முஸ்லீம்களோட சூழல் சொல்கிறேன். இப்போ நான் காங்கிரஸ் ராகுல் காந்தியை சொல்றதோட ஒப்பீடு எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய வைலன்ஸ்க்கு.
நான் அதை மறுக்கவே இல்லை.
இல்லை இல்லை நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ திமுக இதற்கு எதிராக பேசியிருக்கு. இது கடந்த வாரமே, இப்பெல்லாம் கிடையாது, கடந்த வாரமே ஓப்பன்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. திமுக இதை வந்து வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக இருந்தது கடந்த வாரமே இருக்குது. இப்பெல்லாம் சொல்ல, நான் போன வாரம்னு சொல்கிறேன். போன வாரமே இந்த ரெண்டு தெரிவிச்சாங்க. போன வாரம் வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அப்போ நம்ம எல்லாத்தையும் ஆன்டகனைஸ் பண்ணல. திமுக எங்களுடைய அரசியல் எதிரி அப்படின்லாம் வந்து எஸ்டிபி எங்கேயுமே ஆன்டகனைஸ் பண்ணலை. நேர் எதிரான எதிரி அப்படின்லாம் எங்கேயுமே வந்து எதிர் துருவமாலாம் வைக்கல. அப்போ கொள்கை ரீதியாக இல்லை சில நேரம் டிமாண்டின்னு சில நேரம் சில விஷயங்களை வந்து அவர்கள் செய்யாத போக்குகள்லாம் இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் தான் அது விமர்சனமாக இருக்கே தவிர அவர்கள் வந்து நேர் எதிரான தரப்பு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று இது கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ தமிழ்நாட்டில் இப்போ அதிமுகவோட ஏன் இருந்தோம்னா, நான் தான் சொன்னேன்னா தமிழ்நாட்டிற்குள்ளால ஒரு செக்யுலர் அலைன்மெண்ட் உருவாகணும். ஒருவேளை அடுத்த தரப்பாக அதிமுகவை டிவிகே வந்தாலும் போக தான் செய்வாங்க.
bjp யோட தான் போயிட்டாங்களேங்க அதிமுக.
டிவிகேவை சொல்கிறேன், டிவிகேவை சொல்கிறேன், நான் அதிமுகவை சொல்ல.
ஓகே,
அப்போ தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சி இல்லாத ஒரு வெற்றிடம் உருவாயிருக்கு. இது முஸ்லீம்களுக்கும் தலித்துகளுக்கும் தங்களுடைய டிமாண்ட்ஸையும் கோரிக்கைகளையும் எதையுமே வைக்க முடியாது. இப்போ நான் திமுகவை நோக்கி இங்கே கடந்த நாலு வருஷமாகவே என்ன நடக்குதுன்னா, முஸ்லீம்களோ தலித்துகளோ தங்களுடைய கோரிக்கைகளையும் டிமாண்ட்ஸ் எதையாச்சும் திமுக கிட்ட வச்சா bjp வந்துடும், இப்போ எதுக்கு பேசுகிறேன், bjp வந்துடும், இப்போ எதுக்கு பேசுகிறேன். அப்போ நான் எந்த சமூக ரீதியான இப்போ நான் பட்ஜெட் தாக்குதலுக்கு எஸ்டிபிஐ கட்சி தான் தம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பட்ஜெட்டை போல தமிழ்நாட்டிலும் பட்ஜெட் தீர்மானத்தை திமுக கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க.
ஏன் நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவே என்ன சொன்னாங்கன்னா, அந்த மதுரை தர்கா விவகாரங்களில் பிரச்சனை போகும்போது மதச்சார் மத நல்லிணக்க கூட்டங்களை நடத்த விடாமல் திமுக தடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தோழர் திருமா தான் சொல்றாரு. இப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு தலித்துகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் இது கூடுதல் நெருக்கடியான காலகட்டம் தான்.
அதான் எப்படி டாக்டர் திருமாவளவன் சமரசம் சிலவற்றை செய்து கொண்டு இந்த கூட்டணியில் நீடித்து கொண்டிருக்கிறாரோ அதே போன்ற சமரசங்களை செய்து கொண்டு கூட்டணியில் இணைவதற்கு எஸ்டிபிஐ தயாராகிவிட்டது.
இல்லை, அது கன்ஃபார்ம் கிடையாது இன்னும் இல்லை, இப்போது வரைக்கும் எந்த கன்ஃபார்மும் கிடையாது.
எப்படி இவ்வளவு உறுதியாக சொல்ல முடியும் உங்களால்?
அப்போ நீங்கள் வந்து காங்கிரஸுக்கும் பல்வேறு மாநிலங்களில் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, சில இடங்கள்ல முரண்பாடாக இருக்காங்க. ஒரு முஸ்லீம் தலை இப்போ இந்தியா முழுக்க இடி ரைடு எஸ்டிபிஐ அலுவலகங்கள்லையும் தான் நடந்திருக்கு. இதையும் மீறி இந்தியாவில் அவ்வளவு நெருக்கடிகளோடு தான் எஸ்டிபிஐ கட்சியும் எஸ்டிபிஐ கட்சியின் தோழர்களும் உள்ளே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. கைதுகள் நடக்குது, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் அது இல்லாமல் ஒரு மைனாரிட்டி பொசிஷனில் நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடிக்கோ இல்லை மற்ற தரப்புகள் ஓபிசிகளுக்கு அந்த நெருக்கடி கிடையாது. இப்போ நான் எது நான் இந்த சிஸ்டம்னால ஆல்ரெடியே நான் ஒடுக்கப்பட்டுருக்கேன். இதற்கு முன்னாடியே நான் ஒடுக்கப்படக்கூடிய சூழலில் எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமைகள் எதுவுமே bjp வர்றதுக்கு முன்னாடியே இந்த அமைப்பு முறையால் நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமைகளே கிடைக்காத சூழலில் இருக்கு. அதில் மேலும் கூடுதல் சுமையாக வந்து bjp வருது, bjp யோட மற்ற தரப்புகள் வருது, ஏஜென்சிஸ் வருது, இதெல்லாம் நடக்குது. புல்டோசர் கல்ச்சர் நடக்குது, புல்டோசர் வீடுகள், மதர்சாக்கள், பள்ளிகள், இதெல்லாம் நடக்குது. இந்தியா முழுக்க பொலிட்டிக்கல் கிரவுண்டே வந்து இந்து பாசிச மயமாகிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழலில் இந்த டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் எல்லாத்தையும் குறைந்தபட்ச இடங்கள்ல நான் ஆதரிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கு. அதில் வந்து இப்போ நாம் தமிழரோட கொள்கை ரீதியாக நேரெதிராக தான் எஸ்டிபி இருக்கு. ஆனால் பல்வேறு இடங்கள்ல வந்து இஷ்யூஸ்க்கு வந்து நாம் தமிழர் சீமான் கைதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ எல்லா இடங்கள்லையும் அதே மாதிரி கேரளா ஸ்டோரிஸ்லேருந்து பல்வேறு இடங்கள்ல நான் சீமானும் பல்வேறு இடங்கள்ல அறிக்கை கொடுப்பாரு. இப்போ சமீபத்தில் கூட இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
இப்போ நாளைக்கு வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க தமிழ்நாடு மாவட்டம் தோறும்.
ம் ஆதரிக்க தான் செய்வாங்க. அப்போ அதெல்லாம் வந்து எதிரில் அப்போ இஷ்யூஸ்க்கு நம்ம வந்து குறிப்பிட்ட கட்சிகளுக்கு அது டிவிக்கே வந்து இஃப்தார் நிகழ்வு கலந்துக்கிட்டாலும்
இல்லை, அப்படித்தான் நீங்க திமுகவையும் பார்க்குறீங்களாங்கிறது என் கேள்வி சார்.
அப்படி தான் பார்க்குறாங்க. அப்போ அப்போ எல்லா இடங்களும் அப்போ குறிப்பிட்ட இஷ்யூஸ்க்கு வந்து ஆதரிக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் சீமான் வந்து சில இஷ்யூஸ்க்கு வந்து எஸ்டிபி ஆதரிக்கிறாரு, சில இஷ்யூஸ்க்கு வந்து முஸ்லீம் சொசைட்டி ஆதரிக்கிறாரு, சில
உங்கள் கட்சியின் மேடையில் பேசியதற்காகத்தான் திரு இடும்பாவனம் கார்த்திக் மேலே வழக்கே போட்டாங்க.
ஆமாம் இதெல்லாம் நடக்குது.
எஸ்,
அப்போ குறிப்பிட்ட இஷ்யூஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறது என்பது வேறு, தேர்தல் கூட்டணி என்பது வேறு. அப்போ இந்தியா முழுக்க இன்னைக்கு விவாதமாகாத சூழல் இருக்குது. வக்பு திருத்தச் சட்டம் வந்து விவாதமாகலை. அப்போ தென் சவுத் இந்தியாவுக்குள்ளால இருந்தால் தான் அந்த விவாதமே ஆகுது. இப்போ ஏன் கேரளாவில் நீங்கள் சொல்கிறீங்க சிபிஎம் கூட்டணி, சிபிஎம் தான் இருக்குது. கேரளாவில் எஸ்டிபிஐ, எஸ்ஐஓ மற்ற எல்லா அமைப்புகளும் கேரளாவில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போராட்டம் செய்கிறாங்க, லத்தி சார்ஜ் பண்ணுறாங்க சிபிஎம் கவர்மெண்ட். ஆனால் பாராளுமன்றத்தில் நான் வக்பு திருத்தச் சட்டத்துக்கு எதிராக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாநிலத்தில் வந்து லத்தி சார்ஜ் நடக்குது, கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்படுது, அமல்படுத்த போகிறாங்க, இன்னும் படுத்தலை.
முத முதல்ல அமல்படுத்துகிற மாநிலமும் கேரளா தாங்க. அதான் ஓகே சொல்லியாச்சு, It's going to do.
அப்போ நீங்கள் வந்து இந்த இஷ்யூஸ் இருக்குல்ல, அப்போ நான் தேர்தல் ரீதியாக இந்த அமைப்பு முறைக்குள்ளால நான் எந்த பொசிஷனில் இருக்கிறேன், நான்னா முஸ்லீம்கள் எந்த பொசிஷனில் இருக்கிறாங்க, ஒட்டுமொத்தமாக எஸ்டிபிஐ கடந்து நம்ம பார்த்தோம்னா முஸ்லீம்கள் எந்த பொசிஷனில் இருக்கிறாங்க. அப்போ சமரசமெல்லாம் மற்றவர்கள் ஓபிசி கம்யூனிட்டி சமரசம் செய்வதற்கும் தலித்துகள் இந்த ஓ இந்த சிஸ்டம்குள்ளால சமரசம் செய்வதற்கும் நான் சமரசம் செய்வதற்கும் முஸ்லீம்கள் சமரசம் செய்வதற்குமான வித்தியாசம் பல இடம் இருக்கு. அப்ப நான் எல்லாத்தையும் நான் வந்து விட்டு கொடுத்துட்டு சமரசம் செய்யும், அதாவது bjp வந்துடும், அதனால நீ எந்த டிமாண்டிங்கும் வைக்காத, அந்த சூழலுக்குள்ளால தான் இன்னைக்கு நெருக்கடிக்குள்ளால தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
Okay, இப்போ இன்ன இன்னைக்கு அங்கேயாவது சார் கூட்டணி ஆட்சி கொலேஷன் கவர்மெண்ட் அமைக்க போறேன்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க. இந்த திமுக கூட்டணியில் இப்போ வரைக்கும் கொலேஷன் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் நினைத்து பார்ப்பதற்கு கூட அங்கே வந்து வாய்ப்பு கிடையாதுங்கிறதா எண்ணிய அளவுக்கு வரைக்கும் நமக்கு தெரியுது.
ஆமா ஆமா
இந்த கூட்டணி உடைய போகிறதுக்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட கிடையாதுங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ எஸ்டிபி எடுக்க போகிற முடிவு என்ன? உங்களுக்கான வாய்ப்பு என்ன? தனித்து நிற்க போறீங்களா, இல்லை விஜய் கட்சி, இல்லை நாம் தமிழர் கட்சி அல்லது மெட்ரோ எதிரும் கட்சிகளோட சேர போறீங்களா?
இல்லை உன் இல்லை இல்லை இப்போ அதிமுக போன்ற வெகுஜன கட்சி இந்த பக்கம் bjp யோட போயிருக்கிறாங்க.
உங்களுடைய பார்வை என்ன?
இன்னொரு பக்கம் எதிர்கட்சிக்கான ஸ்பேஸ் தமிழ்நாட்டில் இல்லை, ஒரு செக்யூலர் பார்ட்டிஸ்க்கான ஸ்பேஸ் இப்போ வரைக்கும் உருவாகலை. விஜய் கட்சியை இதுவரைக்கும் ஒரு கட்சியாக புரிந்து கொள்ள முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒரு கட்சியில விஜயை கடந்த ஒரு பத்து பேர் கூட கிடையாது.
ஏன் ஏன் தெரியல அந்த மாதிரி? யார் சார் சொன்னது?
பத்து பேர் கூட ஒரு போ
உங்களுக்கு எல்லாமே எடுத்த உடனே பழக்கருப்பையா மாறிடுவாங்க, எல்லாரும் எடுத்த உடனே நல்ல முபாரக்கா மாறிடுவாங்க, எல்லாருமே எடுத்த உடனே பெரிய எப்படி சார் மாற முடியும்?
இல்லைங்க, இல்லை இல்லை ஸோ இல்லை இல்லை ட்ரையல் அண்ட் எரர்லாம் கிடையாது இதில்.
ஒரு கட்சி இப்போ தான் வளருது. ஆ
அப்போ நான் வந்து இங்கே என்னோட வாழ்க்கை இது, என்னோட அரசியல் இது.
ம்
அப்போ நான் என்னோட நான் பாசிச காலகட்டத்தில் நான் ஒடுக்குமுறைக்குள்ளால நான் ஆதரிக்கிறேன்.
ஏன் ஐடியாலஜிக்கல் எனிமி bjp ன்னு தான் சொன்னதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்?
இல்லை நான் சொல்கிறேன். அப்போ நான் ட்ரையல் அண்ட் எரர் பார்க்கறதுக்கான சுச்சுவேஷன் எனக்கு கிடையாது. எனக்குன்னா நான் முஸ்லீம்களுக்கு அந்த ட்ரையல் அண்ட் எரர் பார்க்க சோதனை ஓட்டத்துக்கெல்லாம் தயார் இல்லை. ஆல்ரெடி சோதனையில் தான் இருந்துகிட்டு இருக்குது இந்திய முஸ்லீம் சமூகம்.
ம்
இப்போ அந்த இடத்துல விஜய் போன்ற கட்சிகள் அனுபவம் மிக்க அரசியல் ஆளுமைகள் யாரும் கிடையாதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஒரு பத்து பேர் விஜயை கடந்து ஒரு பத்து பேர் நீங்கள் மீடியாவில் கூட பேசுறதுக்கு, மீடியா நான் சொல்கிறது கிரவுண்ட் லெவலில் ஒரு பத்து மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ விஜயகாந்த் வந்து அவர் பண்ருட்டி ராமச்சந்திரன்லேருந்து பல்வேறு தரப்புகள் இருந்தது. விஜயகாந்த் ஒரு ஆளுமை, அந்த ஆளுமை இல்லாமல் ஒரு பத்து பேர் இருந்தாங்க விஜயகாந்த் கட்சி தொடங்கும் போது கிரவுண்ட் லெவலில். அப்போ நீங்கள் விஜயை கடந்து இங்கே வந்து ஒரு பத்து பேர், இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு ஐடி விங்லேருந்து வர்றார், அவ்வளோதானே தவிர அவருக்கு பெரிய அரசியல் அனுபவம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ கிரவுண்ட் லெவலில் கிராஸ் ரூட் லெவல்லலாம் கிடையாது. இப்போ கிராஸ் ரூட் லெவலில் இன்னும் அந்த எம்டி ஸ்பேஸ் இருக்குது. விஜய் அந்த நம்பிக்கையை பெறுவாரா இல்லையான்றதுக்கு தேர்தல் நெருங்க நெருங்க தெரியும். அப்போ இன்றைக்கே வந்து சந்திச்சு ஒரு நன்றி தெரிவித்ததுனால எஸ்டிபிஐ போய் திமுக கூட்டணியில் இருக்கிறாங்கன்றது எந்த இதுவும் கிடையாது. நான் காங்கிரஸோடும் கூட இப்போ எல்லா விமர்சித்தாலும் எல்லா மாநிலங்களையும் விமர்சித்தாலும் காங்கிரஸோடு அங்கே இங்கே போயிருக்காங்க. காங்கிரஸ்க்கு ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. பல இடங்கள்ல காங்கிரஸ்க்கு ஆதரவும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, தமிழ்நாட்டில் bjp alliance with AIADMK கூட வச்சுட்டாங்க. ஸோ உங்களுடைய ஹார்ட்கோர், அதாவது தத்துவ எதிரின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு bjp தான்.
ம்
இப்போ bjp இருக்கிற இடத்துக்கு நீங்கள் ஓட்டு போட போகிறதும் கிடையாது, ஓட்டு கேட்க போகிறதும் கிடையாது.
ம் ஆமாம்.
அப்படின்னா எதிரில் இருக்கிறது மிச்சம் மூணே பேர் தான். யார் பக்கம் நிற்க போகிறது எஸ்டிபிஐ?
இப்போ எஸ்டிபிஐ முடிவு செய்யக்கூடிய நிலையில் எஸ்டிபிஐ கிடையாது. அந்த சூழல் கிரவுண்ட் வந்து அந்த மாதிரி கிடையாது. இப்போ எஸ்டிபி ஆமாம் முடிவெடுக்கலை.
இன்னும் நீங்க முடிவெடுக்கல.
இன்னொன்று இப்போது வரைக்கும் தலைமை முடிவெடுத்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன், நானே இதே பேட்டியிலே வந்து சொல்கிறேன். ஆனால் இந்த கிரவுண்ட் என்னவா இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுக்கு டிவிகே வாஸ் என்டி என்டிகேவா இல்லை வந்து இந்த பக்கம் வந்து திமுக வாஸ் ஏடிஎம்கேன்னு கிரவுண்ட் இருக்கா? நாலு முனை போட்டின்றாங்க. அது நாலு முனை போட்டி தானா, இல்லைனா அது மூணு முனை போட்டி? டிவிகேவும் என்டிகேவும் ஜாயிண்ட் ஆகுதா? அப்போ அது எல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க தெரியும். ஒன்று இன்னொரு பக்கம் சீமானா இல்லை இந்த பக்கம் விஜயான்ட்டு ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் திமுகவா அண்ணா திமுகவான் இருக்கு, நாலு முனை இருக்குது. அப்போ இன்னொரு பக்கம் விஜய் சொல்றார் நான் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு, இல்லை சீமான ஒரு பக்கம் ஒரு அரசியல் செய்கிறார். அப்போ இந்த ரெண்டு தரப்பும் சேர்ந்து இன்னொரு பக்கம் இன்னொரு அரசியல் கருத்து இருக்கு. அடுத்த அதிமுகவாக டிவிகே இருக்குது, அதிமுகவின் சகாப்தம் இதோடு முடியுது.
அது எப்படி சார் ஒரு கட்சி ஒரு கட்சியோட கூட்டணி வச்சா சகாப்தம் முடிஞ்சிருமா? ஏன் இதே போல தொண்ணூறுகளில் திமுக பிஜேபியோட கூட்டணி வச்சாங்களா இல்லையா?
இல்லை இதோ இல்லை இல்லை இதுக்கு
கலைஞர் கருணாநிதி வச்சாரா இல்லையா?
இல்லைங்க
காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு சொல்லி பண்ணாரா இல்லையா?
அதெல்லாம் இல்லை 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 ஒரு கட்சி வரக்கூடிய வழித்தோன்றல்னு ஒன்று இருக்குல்ல.
அதே அதிமுக பண்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ அண்ணா அன்னைக்கு இருந்த பிஜேபியோடு திமுக கூட்டணி வச்சாங்க தான், இல்லைன்னா சொல்ல இல்லை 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 ஃபாசிஸ்ட் இல்லை இல்லை ஃபாசிஸ்ட் bjp தான், நான் அதெல்லாம் மறுக்கல.
அன்னைக்கு இருந்த bjp ஃபாசிஸ்ட் bjp இல்லையோ, நல்ல பிஜேபியோ? ஓகே. ஆ
அப்போ ஒரு கட்சியோட கேரக்டர் அந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுன்னு நம்ம சொல் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இப்போ இதுவே ஜெயலலிதா இருந்து ஜெயலலிதா இருக்கும்போது பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா அதோட நகர்வு அவங்கள நம்ம ஒரு இருபது வருஷமா பார்க்குறோம். அப்போ எடப்பாடியோட இந்த கடந்த பத்து ஒரு பத்து வருஷத்துக்குள்ளால இது நடக்குது. அப்போ ஒரு கட்சியை அம்மையார் இறக்குறாங்க, இறந்ததுக்கு பிறகு வந்து ஒரு பத்து வருஷத்துல இவ்வளோ சேனல்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளால மாறுது, இந்திய அரசியலும் மாறுது. அப்போ கிரவுண்டு வந்து மேட்ச் இங்கே யார் யாரு கூட யார் கூட மேட்சரா அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லை, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். நான் என்ன கேட்குறேன்னா, உங்களால் ஏன் அதிமுக பிஜேபியே சொல்லிட்டாங்க அதிமுக தலைமையில தான் நாங்கள் கூட்டணியில் இருக்க போறோம்னு சொல்லிட்டாங்கன்னா, நீங்க அதிமுக தலைமையேற்று அதிமுக கூட்டணியில் இருக்கலாம்ல, ஏன் இருக்கக்கூடாது?
ஏன் bjp இருக்கிற இடத்துல நம்ம எப்படி இருக்க முடியும்?
ஏன் சார் bjp இருக்கிற இடத்துல தான் சார் டாக்டர் திருமாவளவன் எம்எல்ஏ வாங்கினாரு நின்று. அப்ப bjp தான் இருந்துச்சு அந்த கூட்டணியில்.
அது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல
திருமாவளவன் அப்ப வெளியில வந்தாரா என்ன?
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆமா இருந்தாரு.
ஆமா சார், விசிகாவும் தான் சார் இருந்துச்சு. விசிகாவுடைய ஹார்ட் கோர் எனிமி bjp தானே. அவங்க தமிழ் தேசியம் பேசுறாங்கன்னா அப்படி நேர் எதிர் இந்திய தேசியம் தானே பேசுறாங்க.
சரி இல்லைங்க, இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்கணும். பாபரி பள்ளி இடிப்புக்கு பின்பு முதல் கூட்டணியாக திமுக வந்து பிஜேபியோட நடக்குது.
கூட்டணி வச்சாங்க. ஆமா,
இல்லை இல்லை கூட்டணி வைக்கிறாங்க. இப்போ கடந்த கால் நூற்றாண்டுல ஒட்டுமொத்தமாக bjp மத்திய bjp பற்றி அன்னைக்கு மத்தியில் இருந்த பார்வை, பொதுவாக இருந்த பார்வை வந்து என்னன்றது புரியும். bjp அன்னைக்கு மதவாத கட்சி தான், பாசிஸ்ட் கட்சி தான், பாபரி பள்ளியை இடிச்சுட்டு தான் வருது, இடிச்சுட்டு தான் அதுக்கு அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளால தான் திமுக கூட்டணி வைக்கிறாங்க. ஆனால் இந்தியா முழுக்க bjp பற்றி அன்னைக்கு இருந்த பொது கருத்து என்ன, இந்த ஓபிசி செக்ஷன்ஸ் வந்து உருவாக்கின கருத்து என்ன? நான் தான் சொல்றேன், திருமாவா இருக்கட்டும் இல்லை முகமது முபாரக்காக இருக்கட்டும், இந்த இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக தலித்துகளும் இல்லை.
இல்லைன்னு சொல்றீங்க, இல்ல இல்லைன்னு சொல்றீங்கல்ல. அப்போ நீங்க குறைந்தபட்சமா நமக்கு எங்க வாய்ப்புகள் கிடைக்கும், குறைந்தபட்சமா நம்ம எங்க வந்து நம்ம செயல்திட்டத்தை அமல்படுத்த முடியுன்றத நோக்கி தானே நீங்க நகர்வீங்க.
ஆமா ஆமா
அப்பதான் நகர்வீங்க. அப்ப இவ்வளவு நாள் நீங்க பயணிச்சிட்டீங்க அதிமுக கூட.
bjp அதிமுக ஒரு பக்கம் இருந்தாலும் எஸ்டிபிஐ நீங்க இருக்கலாம்ல, உங்க அந்த உடன்பாடு இல்லையா?
bjp இருக்கக்கூடிய இந்தியா முழுக்க bjp ஒரு ஃபாசிஸ்ட் ஃபோர்ஸஸோட இருக்கக்கூடிய இடங்கள்ல
அப்போ டேரக்டாக நீங்கள் திமுக கூட்டணி போய் சேர்ந்துடலாமே.
இல்லை, அது முடிவு கிடையாது. இன்ன வரைக்கும் தலைமை எந்த முடிவும் சொல்லலை. bjp யோட, அதாவது திமுகவோட எந்த கூட்டணியும் இருக்குதா இல்லையான்ற.
சந்திச்சுட்டு வந்தாச்சு, பாராட்டிட்டு வந்தாச்சு, அவங்களுக்கும் நீங்கள் தேவைன்ற மாதிரி சில செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், சரி,
அப்போ நீங்கள் அஃப்கோர்ஸ் அங்கே தான் போவீங்களோ, ஆதரவு தெரிவிப்பீங்க
இல்லை, அது அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட கூட்டணியில் இருந்தபோது, இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல இருந்தபோது அவ்வளவு நெருக்கடி இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. அப்போ இந்த சூழல் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு யார் யார் கூட இருக்கிறா, யார் எந்த பக்கம், ஏன் இந்த நாலு வருஷத்துல தான் வந்து கலைஞர் திறப்பு சிலை திறப்புக்கு வந்து வெங்கையா நாயுடு வராரு, இன்னொரு பக்கம் நாணயம் வெளியிடுறதுக்கு வந்து அமைச்சர்கள் வராங்க, bjp அமைச்சர்கள் வராங்க, இதெல்லாம் நடக்குது. இவங்க போயிட்டு திமுக தரப்பும் போயிட்டு bjp யோடலாம் பார்த்துட்டு வராங்க. அப்போ முழு கிரவுண்டையும் ஒரு ஹிந்துத்துவா கிரவுண்டாக மாற்றி வச்சிருக்குது bjp தரப்பு.
bjp.
இப்போ அந்த இடங்களில் நான் ஒரு முஸ்லீமாக இல்லை முஸ்லீம் பொசிஷனாக எந்த இடத்துல நிற்க முடியும்னு ஒரு இடம் இருக்குது. bjp இருக்கும். bjp என்னை செகண்ட் கிளாஸ் சிட்டிசனாக, என்னை தீண்டத்தகாத ஆளாக, பொலிட்டிக்கலாக அன்டச்சபிளாக, எல்லா வகையிலும் என்னை ஓரங்கட்ட. இன்னைக்கு மத்தியில் வந்து வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக உள்ள அமைச்சர், இது எம்பி, பார்லிமெண்ட்ல எம்பிக்கள் இல்லை.
இல்லை, இன்னொன்று கேட்குறேன் சார், இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது bjp வேண்டுமா bjp வேண்டாமாங்கிறதுக்கான தேர்தலா?
இது தமிழ்நாட்டிற்குள்ளாலையா?
ஆமாம்,
தமிழ்நாட்டிற்குள்ளால கணிசமாக bjp வேணுமா வேண்டாமான்னா, மத்தியில் வேணுமா வேண்டாமான்னா வேண்டாம். காங்கிரஸ் அலைன்மெண்ட்டோ இல்லை இந்தியாவில் தமிழ்நாட்டிற்குள்ளாலையும் bjp வேண்டாம்.
தமிழ்நாட்டுக்குள்ள.
எனக்கு என்ன பார்வைன்னா, ஒரு ஓபிசி செக்ஷன்ஸ்குள்ளால bjp கணிசமாக வளர்வது என்பது அவர்களை சனாதன சங்கிகளாக, அதாவது சங்கிகளாக, அந்த ஓபிசி செக்ஷனை குறிப்பிட்ட ஓபிசி செக்ஷனாக மாறும். நாம இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா தேசிய இனங்களின் கூட்டமைப்புன்னுவாங்க லெஃப்டில்.
ஆமாம்,
இந்தியாவில் ஒரு கட்சி என்பது பல்வேறு சாதிகளின் கூட்டமைப்பு. அது காங்கிரஸாக இருக்கலாம், திமுக இருக்கலாம், அண்ணா திமுகவாக இருக்கலாம். அப்போ இங்கே கட்சி என்பது ஐரோப்பாவில் இருக்கிற மாதிரி வந்து இது conservative party, liberal party, secular party, இப்படியெல்லாம் இந்தியாவில் இல்லை. நாம் இங்கே எல்லாம் கொள்கையெல்லாம் சொல்லிக்கலாம். இது வந்து திராவிட கட்சி, இது தமிழ் தேசிய கட்சி, இது வந்து சோசியலிஸ்ட் கட்சி, டெமோக்ராட்டிக் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லிக்கலாம். ஆனால் நடைமுறை இங்கே என்னவா இருக்குன்னா, பல்வேறு சாதிகள் ஒரு கட்சிக்குள்ளால போகிறாங்க, அதுக்குள்ளால தங்களோட டிமாண்டுக்கு, உதாரணத்துக்கு காங்கிரஸே வச்சுக்கலாம், பார்ப்பன தரப்பு ஒரு தரப்பு இருக்கும், ஓபிசி செக்ஷன் ஒரு தரப்பு இருக்கும், தலித்துகள் ஒரு பக்கம் இருப்பாங்க, முஸ்லீம்கள் ஒரு பக்கம் இருப்பாங்க. இப்போ அதில் யார் வந்து சர்வைவல் ஆஃப் the fittest மாதிரி யார் வ வலுத்தவனுக்கு வந்து கிடைக்குன்ற மாதிரி தான் இங்கே ஒரு கட்சிகள் இருக்குது.
ஓகே.
இந்தியாவில் பல்வேறு சாதி சாதிகளோட கூட்டமைப்பாக தான் ஒரு கட்சி இருக்குது. இப்போ அந்த இடங்களில் bjp அதிமுக கூட்டணியில் ஒரு செக்ஷன் ஆஃப் தரப்பு வந்து ஒரு ஃபாசிஸ்டுகளாக மாறக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. நான் இந்த தேர்தலில் திமுகவோடு இருக்கிறேன்னா இல்லை டிவிகேவோடு இருக்கிறேன்னா எல்லாத்தையும் கடந்துட்டு நாம் தமிழ்நாட்டு நலன்ல இருந்து பார்த்தோன்னா ஒரு செக்ஷன் ஆஃப் கிளாஸ் வந்து சங்கியாக மாறுவான்.
இந்த கூட்டணியின் மூலமாக அதிமுக தன்னுடைய நம்பகத்தன்மையையும் அதே போல, ஏன்னா உங்கள் மாநாட்டில் தான் சொன்னார் அவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சார்.
ம் ஆமாம்,
இப்போ மாறி இருக்கிறாரு. இதன் இந்த நிலைமையின் காரணமாக அதிமுக தன்னை அழிவு பாதைக்கு இட்டு செல்வதாக நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மையாகவே அழிவு பாதைக்கு தான் அதிமுக போகுது. நான் இன்னொன்று சொல்லுவேன், அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஜெயக்குமார் போன்றவர்கள், இன்னும் இருக்கக்கூடிய மிதவாத தரப்புகள், அன்வர் ராஜாவிலிருந்து ஓஎஸ் மணியன்லேருந்து இந்த மாதிரியான முன்னாள் அமைச்சர்கள், ஒரு மிதவாத தரப்புகள் எல்லாம் டிவிகே பக்கம் போகணும்னு சொல்கிறோம்.
அன்வர் ராஜா உட்பட பல தோழர்கள் இருக்காங்க.
அதிமுகவை இதோடு அந்த தலைமை இவ்வளவு மோசமான ஒரு அழிவு பாதைக்குள்ளால தமிழ்நாட்டை விட்டுருக்குறாங்க. இது கொள்கையெல்லாம் இனிமே வந்து அதிமுகவால் மும்மொழி கொள்கையை பேச முடியுமா? தொகுதி மறுசீரமைப்பு குறித்து பேச முடியுமா?
அதான் சொல்றாங்களே, காமன் மினிமம் ப்ரோக்ராமை கிரியேட் பண்ணுவோம்னு சொன்னார் எனக்கு அமித்ஷா.
அமித்ஷா சொல்றாரு, எடப்பாடி என்ன சொன்னாரு? எடப்பாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸுமே கொடுக்கறது இல்லைல்ல, எதையுமே பேசுறது கிடையாது. எடப்பாடி எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே கொடுக்காம நான் வந்து இன்னைக்கு போயிட்டேன், கூட்டணியில போய் உக்காந்துட்டேன், நீங்க மக்களுக்கு என்ன சொல்றீங்க? அதிமுக ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களா? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அதிமுகவால் இருக்கக்கூடிய முக்கிய தலைமைகள், மிதவாத தரப்புகள் எல்லாம் டிவிகே பக்கம் போக வேண்டியது இருக்கு. நான் டிவிகேல யாருமே இல்லைன்னு சொல்றேன்ல, ஆனால் அரசியல் அனுபவம் மிக்க ஆட்கள் அவர்கள் விஜயின் தலைமையின் கீழே உள்ள போகட்டும். அதிமுக இதற்கு மேல அண்ணா bjp யோட கூட்டணி இருக்கு. தமிழ் மக்கள் இயல்பாகவே மதவாதத்துக்கு எதிராக.
கட்சியை ஒழிச்சிருங்கன்றீங்க நீங்க, அதிமுக ரெண்டா உடைங்கன்றீங்க.
நான் அதிமுகவை bjp உடைக்க வேண்டிய நோக்கம் வந்து வேற.
அதுக்காக போய் இந்த கட்சியை உடைச்சிட்டு ரெண்டாவது கட்டத்தினால டிவிகே கூட போங்கன்னு சொல்றது என்ன சார் நியாயம்?
அப்ப நீங்க வந்து bjp யோட இருக்கக்கூடிய சொல்லு ஒரு செக்ஷன் ஆஃப் கிளாஸ் ஃபாசிஸ்டா மாறுறாங்க. எனக்கு அது ஆபத்தா இருக்கு. எனக்கு அது
ஏங்க திமுக ஃபாசிஸ்டா மாறிச்சாங்க, திமுக bjp வச்சாங்கல்ல, ஃபாசிஸ்டா மாறினாங்களா?
சரி. அப்ப
அவங்கள நீங்க ஒரு பார்வையில பார்ப்பீங்க, அண்ணா திமுக வருஷம் ஃபாசிஸ்டா மாறிடுவாங்கன்றீங்க.
இல்லைங்க,
இருங்க இருங்க, இருபத்தி ஒண்ணுல வச்சாங்களா இல்லையா அலைன்ஸு?
சரி சரி, யாரு
ஃபாசிஸ்டா மாறிட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணி அந்த கூட இருக்கிற கட்சிக்காரங்களும் ஃபாசிஸ்டா மாறி இருக்கிறாங்களா?
இல்லைங்க, நீங்க ஃபாசிஸ்டா மாறுறாங்கன்னா நீங்க குறைஞ்ச காலகட்டத்தில் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும். அப்ப நீங்க சிந்தனை வந்து இப்போ திமுக கூட்டணி வச்சதுக்கும் அண்ணா திமுக கூட்டணி வைக்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்கு. திமுக தலைமை கடந்த எழுபது வருஷத்துல பெருசாலாம் உடையல, திமுக தலைமை உடையல. திமுகவுக்கு அது நாம் ஏத்துக்கிறோம் ஏத்துக்கல அதெல்லாம் தாண்டி ஒரு ஸ்டேபிளான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, திமுக ஃபேமிலி இருக்கு.
ஃபேமிலி இருக்கு, ஃபேமிலி அப்படியே வரிசையாக பார்த்துக்குது கட்சியை.
அப்போ ஒரு கட்சி அந்த ஸ்டேபிளாக, அது கே நேருவா இருக்கலாம், இல்லை மற்ற தரப்புகளாக இருக்கலாம், இது எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இருந்தாலும் ஒரு ஸ்டேபிளாக இருக்கா, அதுக்கு வந்து அந்த கட்சி என்ன சிந்தனைக்குள்ளால இருக்குன்னு. ஆனால் இது அன்ஸ்டேபிள்டாக இருக்குது. இந்த சுச்சுவேஷன் வந்து அதிமுக அன்ஸ்டேபிள்டாக இருக்குது. அதிமுகவை யார் வேணாலும் என்ன வேணாலும் வந்து ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் யார் வேணாலும் என்ன வேணாலும் ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ இல்லைன்னா வந்து இபிஎஸ்க்கு வந்து வாய்ஸே இல்லை.
பண்ணலாம்.
அப்போ இந்த சுச்சுவேஷனில் எனக்கு தமிழ்நாடு கிரவுண்டு செக்யுலராக இருக்கணும். எனக்கு வந்து அதிமுக அந்த பேர் தான் மாறுது, அதிமுக டிவிக்கேன்னு பேர் தான் மாறுது. எனக்கு கிரவுண்டு இந்த பாலிடிக்ஸ் செக்யூலராக இருக்கணும். அது நான் அதிமுக வச்சுங்க, இல்லை நாளைக்கு ஏதோ ஒரு கட்சி வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு கட்சி பேரில் வந்தாலும் அந்த கட்சி ஒரு செக்யூலர் பார்ட்டி செக்யூலராக உருவாகுது, இல்லை இன்னொரு லெஃப்ட் அலைன் உருவாகினாலும் எஸ்டிபி ஆதரிக்கும். அப்போ எனக்கு இந்த தமிழ்நாடு பொலிட்டிக்கல் கிரவுண்ட் செக்யூலராக இருக்கணும். நாம் தமிழர் டிவிக்கு உருவானா கூட நான் சந்தோஷம் வரவேற்பேன். அலைன்ஸ் உருவாகி தமிழ்நாடு ஒரு செக்யூலர் கிரவுண்ட் கிரவுண்ட் உருவாகணும். bjp தனித்து விட பண்ணணும், எக்காரணம் கொண்டும் bjp தமிழ் மண்ணில் இருக்கக்கூடாது. அப்போ இந்த கிரவுண்ட் எனக்கு செக்யூலராக இருக்குன்னா அதிமுகவுக்குள்ளால இருக்கக்கூடிய நான் செக்யூலர் ஃபோர்ஸ், அதிமுகவை bjp உடைக்க வேண்டிய நோக்கம் வந்து என்னவா இருக்குன்னா, எஸ்பி வேலுமணிலேருந்து எல்லா ஊழல் அமைச்சர்களையும் பயன்படுத்தி ஏஜென்சிகளை பயன்படுத்தி மிரட்டி உடைச்சு பணிய வைக்கிறாங்க. கட்ட பஞ்சாயத்து நடக்குது. நான் என்னுடைய நோக்கம் வந்து என்னன்னா, அதிமுகவுக்குள்ளால இருக்கக்கூடிய மிதவாத செக்யூலர் தரப்புகள், மதவாதம் இல்லாத சாதியவாதம் இல்லாத ஒரு தரப்புகள் இருக்கிறாங்க. ஜெயக்குமார் போன்ற அமைச்சர்கள் இருக்காங்க, பல் ஓஎஸ் மணியன் போன்ற பல்வேறு அமைச்சர், அன்வர் ராஜா போன்ற பல்வேறு தரப்புகள் இருக்கிறாங்க. இப்போ இந்த செக்யூலர் ஃபோர்ஸஸ் ஆல்டர்னேட்டாக இன்னொரு செக்யூலர் ஃபோர்ஸஸை உருவாக்குறதுக்கு டிவிகே கண்ணு முன்னாடி இருக்குது, அந்த பக்கம் போங்க அப்படின்றது சும்மா ஒரு ஊடகங்கள் வழியாக சொல்கிறேன். மற்றபடி வந்து நம்மளால் வந்து உடைக்கக்கூடிய சக்தி இருக்குதா இல்லையான்றதெல்லாம் வேற. அப்போ நான் ஒரு அரசியல் கருத்தாக அதை சொல்கிறேன். அப்போ நம்ம வந்து இன்றைக்கி ஃபாசிஸ்டுகளோட ஒரு ஓபிசி செக்ஷனை விட்டுட்டு தமிழ்நாட்டில் வளர்த்துட்டு நம்மளால் வந்து நாம் நாம் தமிழர் இருக்கலாம், இல்லை எஸ்டிபிஐ கட்சியில் இருக்கலாம், எந்த கட்சியாக இருக்கலாம், கிரவுண்ட் ஆஃப் ஒரு ஒரு செக்ஷன் ஆஃப் கிளாஸை ஃபாசிஸ்டுகளாக மாறுது. ஏன்னா அதிமுக ஒரு கொள்கை ரீதியாக திமுக மாறலன்னு காரணம், திமுகவுக்கு ஒரு கிராஜுவலாக ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குது.
அவங்களுக்கு டாக்டிக்ஸ் தெரியுங்க, நேரடியாக எப்படி பேசலாம், மறைமுகமாக எப்படி பேசலாம், டாக்டிக்ஸ் தந்திரங் தந்திரங்கள் தெரிந்த கட்சி அதிமுக, தந்திரங்கள் தெரியாத கட்சி அதிமுக, இது தெரிந்த கட்சி எஸ்டிபிஐ.
இது அதுக்கு என்ன இதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னே தெரியாது.
பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். பல விதமான கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையாக எளிமையாக உங்களுடைய கட்சி நிலைப்பாடுகளையும் சொல்லியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் உங்கள் கட்சியினுடைய நகர்வுகள் எப்படி இருக்கிறது என்றும், தமிழகத்தின் அரசியல் போக்கு எப்படி இருக்கிறது என்றும். எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்து மூலமிக்க மிக்க நன்றி தோழர். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.